இன்றைக்கி நம்ம கைதி ஹவுஸ் என்ற ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கோம். இங்கே நிறைய ஷூட்டிங் நடக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கும். ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான வியூ பாயிண்ட்லாம் தெரியும். ஸோ கீழே வந்து ஸ்விம்மிங் பூல்.
கைதி ஹவுஸ் அல்லது கைதி இல்லம் இந்த இடத்திற்கு பெயர் வர காரணம், நடிகர் கார்த்திக் நடித்த கைதி படத்தில் வரும் ஆரம்ப சீன், அதாவது மது பாட்டிலில் விஷம் கலந்து கொடுத்து எல்லோரும் மயக்கமடைந்து விடுவார்கள். கார்த்திக் அவர்களை லாரியில் ஏற்றி செல்லும் காட்சி இந்த இடத்தில்தான் படப்பிடிப்பு நடந்தது. இந்த இடத்துக்கு ஆனந்த் ஹவுஸ், அதாவது இந்த இடத்துக்கு ஆனந்த் ஃபார்ம்ஸ் என்று கூறுவார்கள். ஆனந்த் ஃபார்ம்ஸ் என்றால் இந்த இடத்தில் கல்யாணம், பிறந்தநாள் மற்றும் ரிசப்ஷன் போன்ற திருமண நிகழ்ச்சிகளை நடத்துகிறார்கள். அதில் தான் இது ஒரு கல்யாண மண்டபம். இந்த கல்யாண மண்டபத்தில் தான் இந்த கைதி படம் நடைபெற்றது. அதன் பிறகுதான் இந்த இடத்துக்கு கைதி ஹவுஸ் என்று அழைக்கிறார்கள். இந்த இடம் எங்கே இருக்குனாக்கா, திருவேற்காடு கோயிலிருந்து ஜஸ்ட் 3 கிலோமீட்டர் தூரத்தில் தான் ஐயப்பாக்கம் என்ற இடத்தில் உள்ளது. நீங்கள் கூகுளில் போயிட்டு ஆனந்த் ஃபார்ம்ஸ் ஐயப்பாக்கம் என்று டைப் செஞ்சீங்கன்னா இந்த இடத்தோட முழு விவரத்தையும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இந்த இடம்தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்குது. இன்றைக்கி நாங்கள் ஷூட்டிங் வந்ததால் இந்த இடத்துல ஒரு சீரியல் ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு. நான் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து கொண்டிருக்கிறேன். ஸோ அந்த கலைஞர் டிவியில் இந்த நிகழ்ச்சி வரப்போகுது. நீங்கள் எல்லாரும் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்களும் திருவேற்காடு பக்கம் வந்தீங்கன்னா சரி, இல்லைன்னா வானகரத்துலேருந்து கிட்ட, ரொம்ப கிட்டையும் வருது. அப்படி இல்லைனாக்கா நீங்கள் முகப்பேர் வழியாகவே அது அம்பத்தூர் எஸ்டேட்டுக்கு வரத்துக்கு முன்னாடியே ஐயப்பாக்கன்ற ஊர் டைப் பண்ணிங்கன்னா இந்த ஆனந்த் ஃபார்ம்ஸை நீங்கள் பார்க்கலாம். ஜஸ்ட் நீங்கள் போய் யார் வேணாலும் போய் என்ட்ரு ஆகலாம், ஜஸ்ட் கேட்டு வரலாம். உங்களை பிறந்தநாள் நிகழ்ச்சி கூட அங்கே நடத்தலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய பிரபலமான ஒரு இடம். நீங்கள் வந்து ஈவினிங் டைமில் ஒரு அவுட்டோரில் நீங்கள் ஒரு நிகழ்ச்சி பண்ணிங்கன்னா கூட இந்த ஆனந்த் ஃபார்ம்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு கார்டனாக இருக்குது. ஓ, நீங்கள் வந்து ரூமுக்குள்ளேயே ரிசப்ஷன் வைக்காமல், இப்போ இல்லைங்களா ஈசிஆர் எல்லாம் விற்கிறாங்க இல்லையா, ஸோ சீஷோர் அந்த அம்மா சீஷோர் சைடு விற்கிற மாதிரியே இங்கே வந்து ஆனந்த் ஃபார்மில் நல்ல ஒரு கார்டனில் ஒரு ரிசப்ஷனை வச்சு அழகாக கொண்டாடலாம். ஸோ உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா ஆனந்த் ஃபார்ம் வாங்க, நீங்கள் உங்கள் நிகழ்ச்சியை நடத்தலாம். பாய்.